தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I A S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம், சிந்து முதல் வைகை வரை, இயல் மூன்று. விடுகதைகள் தொடர்கின்றன. தொடர்ச்சி. சிந்துவெளி பண்பாடு உண்மையில் அழிந்ததா? சிந்துவெளி பண்பாடு நலிவடைந்த பின்னர் இறுதியாக வீழ்ச்சியடைந்த சூழல்கள் பற்றி பல்வேறு கருதுகோள்கள் நிலவுகின்றன. சிந்துவெளி பண்பாடு யாரால், எப்படி, எதனால், எப்பொழுது அழிந்தது என்ற கேள்விகளைப் போலவே முக்கியமான இன்னொரு அடிப்படை கேள்வி மிச்சமிருக்கிறது. சிந்துவெளி பண்பாடு உண்மையிலேயே முற்றிலும் அழிந்ததா? சிந்துவெளி பண்பாடு பல்வேறு காரணங்களால் நலிவடைந்து காலப்போக்கில் தன்னை உருமாற்றிக்கொண்டு கிழக்கை நோக்கி நகர்ந்தது என்ற கருத்தை ஃபேர் சர்வீஸ் உட்பட சில ஆய்வாளர்கள் முன்வைக்கிறார்கள். இந்திய பண்பாடு என்ற மைய நீரோட்டத்தின் தொடக்கத்திற்கு மௌன சாட்சியாய் நின்று பின்னர் அதன் ஓட்டத்தில் மங்கி போனது சிந்துவெளி பண்பாடு. நம்பிக்கைகள், வழிபாட்டு மரபுகள், சமூக ஒழுங்கு, தொழில்நுட்பம் போன்ற பல்வேறு தனித்துவ பண்புகள் மட்டுமின்றி இடைக்கால இந்தியாவின் மாபெரும் சாதனையாக கருதப்படும் வானவியல் கூட சிந்துவெளி பண்பாடு அளித்த கொடைதான் என தோன்றுகிறது. ஃபேர் சர்வீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முன்னூற்றி இரண்டு. சிந்துவெளி பண்பாட்டை பற்றி பேசும்போது அழிந்தது, ஒளிந்தது, முடிவடைந்தது போன்ற நாடகத்தனமான சொல்லாடல்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் அந்த பண்பாட்டின் மரபுகள் இந்திய நிலப்பரப்புக்குள் தொடர்ந்து நிலவியிருக்க வேண்டும் என்ற புரிதல்களையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது கிரேகரி எல் ஃபோசல் அவர்களின் கருத்தாகும். சிந்து அலமாரியின் எலும்புக்கூடுகள். சிந்துவெளி பண்பாட்டின் வீழ்ச்சியில் ஆரியர்களுக்கு தொடர்புண்டா? அவ்வாறாயின் அத்தொடர்பு எத்தகையது என்பது சிந்துவெளி பற்றிய சொல்லாடல்களில் தொடர்ந்து இடம்பெறும் முக்கியமான விவாதமாகும். ஆரியர் படையெடுப்பு என்ற கருத்தாக்கத்தை மார்டிமர் வீலர் மிக வலுவாக முன்வைத்தார். பருவநிலை மாற்றங்கள், பொருளாதாரம் மற்றும் அரசியல் சார்ந்த நலிவுகளோடு சிந்துவெளி பண்பாட்டின் வீழ்ச்சிக்கு வேதகால ஆரியர்களும் காரணம் என்று மார்டிமர் வீலர் கூறியுள்ளார். இதற்கான ஆதாரம் ரிக் வேதத்திலேயே இருப்பதாக வீலர் நம்புகிறார். மொஹஞ்சோதரோவில் கண்டெடுக்கப்பட்ட முப்பத்தேழு எலும்புக்கூடுகளை பற்றி குறிப்பிடும் மார்டிமர் வீலர் சந்தர்ப்ப சூழல் என்ற சாட்சியத்தின் அடிப்படையில் இந்திரன் மீது கொலை குற்றம் சாற்ற வேண்டி இருக்கிறது என்று கூறினார். சிந்துவெளி அலமாரியில் இண்டோஸ் கப்போர்டு கிடைத்த எலும்புக்கூடுகளை தனது வாதத்திற்கான ஆதாரமாக மார்டிமர் வீலர் கருதினார். இதற்கும் ஒருபடி மேலே சென்று டி ஹெச் கோர்டன் கிட்டத்தட்ட ஒரு நேர்முக வர்ணனை போல பின்வருமாறு எழுதினார்.
தாக்கியவர்கள் அவர்களை அங்கேயே விட்டு சென்று விட்டார்கள். அந்த இடத்தை தாக்குதலில் இருந்து காப்பாற்ற போராடியவர்கள் இறந்து போனார்கள், அங்கிருந்து ஓடிவிட்டார்கள் அல்லது தாக்கியவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு அடிமையானார்கள். இங்கே இறந்து கிடந்தவர்களை எடுத்து புதைப்பதற்கு நாதி இல்லை. அந்த நகரமே மடிந்து போனது. கார்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது. நகரங்களை அழித்து ஒழித்ததற்கான தடயங்கள் ரிக்வேத இலக்கியத்தில் இருப்பதாக தெரிகிறது. On the significance of the term Arma Armaka in early Sanskrit literature எனும் தலைப்பில் டி பர்ரோ ஒரு கட்டுரை எழுதினார். இது பல அறிஞர்களாலும் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. ரிக்வேத இலக்கியத்தில் ஆர்மா ஆர்மகா என்ற விகுதிகளோடு முடியும் இடப்பெயர்களை கண்டறிய முயலும் பர்ரோ அவற்றை சிந்துவெளி பண்பாட்டின் நகர சிதைவுகளோடு ஒப்பிட்டு பார்க்கிறார். பின்வரும் வேத இலக்கிய சான்று ஓர் ஒப்புதல் வாக்கு மூலமாகவே கருதப்படுகிறது. யூபங்கன் அற்ற இந்த இடங்களில் முன்பு வாழ்ந்தவர்களின் குடியிருப்புகள் பல இடங்களில் பரவி கிடந்தன. ஓ வைஸ்வானர, இந்த மக்கள் உன்னால் விரட்டியடிக்கப்பட்டார்கள். அவர்கள் இப்போது வேறு எந்த நிலத்துக்கோ புலம்பெயர்ந்து போய்விட்டார்கள். பரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி மூணு. ஆரியர்களின் வன்முறையான படையெடுப்பால் தான் சிந்துவெளி பண்பாடு அழிந்தொழிந்தது என்ற வாதத்தை முன்வைத்த மார்டிமர் வீலரின் காலத்திலிருந்து சிந்துவெளி ஆய்வு நெடுந்தூரம் ப நகர்ந்து வந்திருக்கிறது. சிந்துவெளி பண்பாட்டின் அழிவிற்கு சுற்றுச்சூழல் பாதிப்பு, இயற்கை பேரிடர்கள் மற்றும் சமூக பொருளாதார காரணிகள் காரணமாக இருந்திருக்கக்கூடும் என்ற கருத்து இப்போது வலுப்பெற்றிருக்கிறது. George F Dales, J M Kenoyer மற்றும் ரொமிலா தாப்பர் ஆகிய ஆய்வாளர்கள் வடமேற்கு இந்தியாவிற்கு வெளியே இருந்து வந்த ஆக்கிரமிப்பாளர்களின் படையெடுப்பால் தான் சிந்துவெளி பண்பாடு அழிந்தது என்ற முடிவுக்கு வர போதுமான சான்றுகள் இல்லை என்று கருதுகிறார்கள். பெரும்பாலான சிந்துவெளி குடியிருப்புகள் மெதுவாக காலந்தோறும் மாறுதல்களுக்கு உள்ளாக்கி புதிய பண்பாட்டு கூறுகளை வரவைத்துக் கொண்டதை தொல்பொருள் ஆய்வுகள் நிறுவுவதாக அவர்கள் கருதுகிறார்கள். சிந்துவெளி சிதைவிடங்களில் நாச வேலைகளுக்கும் தீ வைத்து எரித்ததுக்கும் சான்றுகள் கிடைத்தாலும் அது ஒரு உள்ளூர் நிகழ்வாக இருந்திருக்கக்கூடும். அதை வைத்து ஒரு பெரிய படையெடுப்பை ஊகிக்க முடியாது என்பது சில ஆய்வாளர்களின் கருத்தாகும். சிந்துவெளி பண்பாட்டின் அழிவிற்கு ஆரியர்களின் வருகைதான் முழு முதல் காரணம் என்று சொல்வதற்கு சான்றுகள் இல்லை எனினும் அது ஒரு துணை காரணமாக இருந்திருக்கக்கூடும் என்ற விவாதம் தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. ஆரியர் படையெடுப்பு கோட்பாட்டை வெகுவாக வலியுறுத்தி வந்த தொல்லியலாளர்கள் செரின் ரத்னாகர் ஆரியரின் வருகைக்கும் harappa பண்பாடு முடிவுக்கு வந்ததுக்கும் இடையேயுள்ள தொடர்பை ஆணித்தரமாக நிறுவுவதற்கு போதிய தடயமில்லை என்பதை தற்போது ஒப்புக்கொள்கிறார்.
இயற்கை பேரிடர்களும் சுற்றுச்சூழல் காரணங்களும். சிந்துவெளி பண்பாட்டின் சீரழிவுக்கு இயற்கை பேரிடர்கள் காரணமாக இருந்திருக்கக்கூடும் என்ற கருத்தை ஆய்வாளர்கள் பலரும் முன்வைத்திருக்கிறார்கள். நில வளத்தின் மேலதிக சுரண்டல், அடர்ந்த காடுகளை அழித்தொழித்து நாடாக்கியது, வளமான நிலங்களின் வளம் அழிந்தது, சிந்து நதி நீர்ப்பெருக்கில் ஏற்பட்ட அதீத மாற்றங்கள், சிந்து நதி நீரை இயற்கை அணையால் தேக்கி வைத்தது, அதனால் mohanchandra நகரில் ஏற்பட்ட பெருவெள்ளமும் நீர்பிடிப்பும் நீர்பிடிப்பும் புவியியல் காரணங்களால் கடல் மட்டத்தில் கடற்கரை விளிம்பு நிலங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள், புவி வெப்ப மாற்றங்கள், பருவமழை தவறியதால் தொடர் வறட்சி, நதிகளின் போக்கில் ஏற்பட்ட மாற்றத்தால் வளம் குன்றி பாலை நிலமாகிய வண்டல் நிலங்கள் என்ற அடுக்கடுக்கான காரணங்களை ஆய்வாளர்கள் ஊகிக்கின்றார்கள். ஆயினும் மேற்சொன்ன காரணங்களில் ஒன்று கூட முடிந்த முடிவாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தட்பவெப்பங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் சிந்துவெளி பண்பாட்டின் சமூக பொருளாதார அடித்தளங்களை பாதித்திருக்கலாம் என்ற கருத்து அண்மை காலங்களில் வலுப்பெற்றிருக்கிறது. இது மார்டிமர் வீலரின் காலத்திலிருந்து நிகழ்ந்துள்ள ஆய்வுகளின் புரிதல்களில் முக்கியமானதாகும். வரலாற்றுக்கு முற்பட்ட காலங்களிலிருந்தே தட்பவெப்ப நிலையில் ஏற்பட்ட மாற்றங்களால் பருவமழை மிகவும் குறைந்ததற்கான சான்றுகள் உள்ளதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆர் எல் ஸ்டெயின் தனது கருத்தை பதிவு செய்திருந்தார். harappaவின் தொல்லியல் தடயங்களை பற்றி விவாதிக்கும் போது மேற்சொன்ன கருத்தையும் ஜான் மார்ஷல் உள்வாங்கியிருந்தார். ஆரியர் படையெடுப்பு பற்றி அழுத்தமாக கருத்து தெரிவித்த மார்டிமர் வீலர் கூட தட்பவெப்ப நிலையில் ஏற்பட்ட குறிப்பிட்ட அளவு மாற்றம் பற்றி எந்தவித சந்தேகமும் இல்லை என்று கூறியிருக்கிறார். சிந்துவெளி பண்பாட்டின் அழிவிற்கு சூழலியல் காரணங்கள் மிக முக்கியமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை அண்மை கால ஆராய்ச்சிகள் மேலும் அடிக்கோடிடுகின்றன. இப்பண்பாட்டின் ஏற்றத்தையும் வீழ்ச்சியையும் நிர்ணயிப்பதில் சிந்து நதியின் பங்கு என்ன என்பது பற்றி முடிவுக்கு வர முடியாத விவாதங்கள் நிகழும் சூழ்நிலையில் இன்னொரு பண்டைய நதி பற்றிய விவாதம் சிந்துவெளி பற்றிய உரையாடல்களில் இடம்பெறத் தொடங்கியது. அந்த நதியின் பெயர் சரஸ்வதி. சிந்துவெளி பண்பாட்டை சரஸ்வதி நதியோடு இணைத்து பேசியவர்களில் முக்கியமானவர் ஆய்வாளர் P P Lal. S P Gupta படி மேலே சென்று சிந்துவெளி பண்பாடு சிந்து சரஸ்வதி நாகரீகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். வி என் மிஸ்ரா என்பவர் இப்போதுள்ள கஹர் ஹக்ரா நதிதான் வேதகால சரஸ்வதி நதி என்றும் அது சிந்துவெளி பண்பாட்டு காலகட்டத்தில் இருந்தது என்றும் அதனால் சிந்துவெளி பண்பாட்டை சரஸ்வதி வெளி பண்பாடு என்று அறிவிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மிஸ்ராவின் இந்த கருத்தை ஆர் சி தக்ரான் மறுத்துள்ளார். harappa பண்பாடு தொடர்பான தொல்பொருள் ஆய்வுகளில் கஹர் ஹக்ரா நதிப்பகுதியில் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு முக்கியமான சிந்துவெளி பண்பாட்டு தடயம் எதுவும் கிடைக்கவில்லை என்று அவர் கூறுகிறார். சிந்துவெளி பண்பாட்டை சரஸ்வதி பண்பாடு என்று கூறுவது பற்றிய விவாதம் அண்மை காலங்களில் பாராளுமன்றம் வரை போய்விட்டது. பொருளாதார வீழ்ச்சி. சிந்துவெளி பண்பாட்டின் பொருளாதார வளத்தில் மெசொப்பொடேமியாவுடனான கடல் வணிகத்தின் பெரும் பங்களிப்பு இருந்தது. இந்த வணிக தொடர்பு படிப்படியாக குறைந்து இறுதியில் முற்றிலும் அற்றுப்போனது ஒரு வகையில் சிந்துவெளி பண்பாட்டின் நகர்மய சமூக பொருளாதார வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாய் இருந்திருக்கக்கூடும். இந்த பொருளாதார நலிவு கூட சிந்துவெளி மக்கள் தங்கள் நகர வாழ்க்கை கட்டுப்படியாகாத நிலையில் பெருநகரங்களை கைவிட்டு நகர்ந்து சென்றதுக்கு காரணமாக இருந்திருக்கக்கூடும். சமூக பண்பாட்டு விரிசல். சிந்துவெளி பண்பாட்டின் அழிவுக்கும் அழிவுக்குமான காரணத்தை அதன் சமூக பண்பாட்டு கட்டமைப்புக்குள் நேர்ந்த குறைபாடுகளில் கண்டறிய முயல்கிறார் ஜி எல் போசல். நகரங்களை மையமாக கொண்டு இயங்கிய பண்பாட்டின் கோட்பாடுகளில் சில காலப்போக்கில் தனது நடைமுறை யதார்த்தத்தை இழந்திருக்கக்கூடும். அத்தகைய சமூக பண்பாட்டு விரிசல் சிந்துவெளி பண்பாட்டின் அழிவுக்கு வழிகோலி இருக்கும் என்பதும் ஜி எல் போசலின் கருத்தாகும். இயற்கை பேரிடர்களில் இதற்கான காரணங்களை அநேகமாக கண்டுபிடிக்க இயலாது. ஆனால் சிந்துவெளி பண்பாட்டின் சமூக கட்டமைப்பில் இதன் காரணத்தை நாம் கண்டறியக்கூடும். சிந்துவெளி பண்பாட்டின் அழிவிற்கு மிக முக்கியமான காரணம் சமூக பண்பாடு சார்ந்தது. வெள்ளப்பெருக்கு, நதிப்போக்கில் மாற்றம், தொடர் வறட்சி, வணிக சரிவு, பெருந்தொற்று நோய்கள், வெட்டுக்கிளி படையெடுப்பு போன்ற காரணங்கள் மற்றும் வேறு எந்த வெளி காரணங்களை விடவும் சமூக பண்பாட்டு காரணமே முக்கியமாக இருந்திருக்க வேண்டும். போசல் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருநூத்தி நாற்பத்தி நான்கு. சிந்துவெளி பண்பாடு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பல இடங்களில் மெல்ல மெல்ல நலிவடைந்து சிதைந்தது என்றும் சில பகுதிகளில் வேறொரு பண்பாடாக உருமாறியது என்றும் ஆய்வாளர்களிடையே கருத்துள்ளது. எப்படி பார்த்தாலும் பண்டைய உலகில் மிக முக்கியமான அங்கமாக சிந்துவெளி பண்பாடு திகழ்ந்தது. இதன் முக்கியத்துவம் மெசொப்பொடேமியாவின் முக்கியத்துவத்தை விட எந்த வகையிலும் குறைந்தது அல்ல. சிந்துவெளி மக்கள் இந்திய துணைக்கண்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் புலம்பெயர்ந்திருக்க பெரும் வாய்ப்பு இருக்கிறது. அதை போலவே அப்பண்பாட்டின் மக்கள் தொகையில் ஒரு பகுதியினர் அந்நிலப்பகுதிகளிலேயே தொடர்ந்து வசித்திருக்கவும் கூடும். எனவே சிந்துவெளி பண்பாட்டின் அடிப்படை மரபுகளின் தொடர்ச்சியை இந்தியாவின் நிகழ்கால சமூகங்களில், குறிப்பாக அச்சமூகங்களின் மொழிகளில் கண்டறிய முயல்வது இயல்பானதே ஆகும். இன்றைய நிகழ்கால பண்பாடுகளில் மொழிகளில் சிந்துவெளி பண்பாட்டின் எச்சமிச்சங்கள் கட்டாயம் இருக்கக்கூடும். அதை நாம் அடையாளம் கண்டுபிடித்து விட்டோம் என்றால் சிந்துவெளி புதுமுடிச்சை பற்றிய புரிதல்கள் மேலும் தெளிவாகும். சில விடுகதைகள் விடுபடத் தொடங்கலாம். சிந்துவெளி பற்றி ஆய்வு செய்த அறிஞர்கள் பலரும் சிந்துவெளி மக்கள் பேசிய மொழி ஒரு திராவிட மொழியாக இருந்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன என்று கருத்து தெரிவித்துள்ளார்கள்.
இந்த கருத்து உண்மையானால் அந்த ஊகத்திலிருந்தே இன்னொரு கேள்வியும் வெளிப்படுகிறது. அது இந்திய வரலாற்றின் இரண்டாவது புதிர் முடிச்சு. திராவிட மொழிகள் என்று சொல்லப்படுகிற மொழி குடும்ப மக்கள் எங்கே தோன்றினார்கள்? எவ்வாறு பரவினார்கள்? திராவிட மொழி பேசும் மக்களின் தோற்றம் பற்றியும் சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட கருதுகோள் பற்றியும் இனி வரும் இயல்களில் பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. இயல் நான்கில் சந்திப்போம்.